Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறேன். வறுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா வச்சு ஒரு சிக்கன் Ghee Roast தான் செய்யலான் இருக்கேன். தேவையான பொருள் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து மூணு வர மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா. நல்லா வறுத்துட்டு நல்லா ஆறுனதும் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். இந்த நெய்லேயே அந்த கருவேப்பிலை போட்டால் தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். ரெண்டு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடெல்லாம் போன பிறகு நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து அந்த ஆயில்லையும் நம்ம சேர்த்துருக்கிற நெய்யிலையும் நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சிக்கன் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க சிக்கனை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான மசாலாவை சேர்த்துக்கலாம். எப்போவுமே சிக்கனுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் மசாலா சூப்பராக இருக்கும். சிக்கனோட ஃப்ளேவரு நல்ல ஒரு வாசனை வருது. அந்த மல்லியோட வாசனை, பெப்பரோட வாசனை, பட்டை கிராம்பு வாசனைலாம் சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு தக்காளி வெட்டி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோன்னா அப்படியே தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ரெண்டு நிமிஷம் நல்லா தக்காளியோடு நல்லா சிக்கனை பரட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுன்னா அப்படி இறக்கிடலாம். நல்லா ட்ரையாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு இறக்கிடலாம். சூப்பர் கம கமன்னு சிக்கன் Ghee Roast ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.